சுவிசேஷத்துல ஜீவன் இருக்கிறது, அழியாமை இருக்கிறது. இத இயேசு கிறிஸ்து மரிக்கிறதுக்கு முன்னாடி யாரும் பேசல. ஆனா இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல்ல இருந்து அழியாமை தொடங்குகிறது. அவர்தான் மரணத்தை பரிகரித்து மரணத்தினால பிடித்திருக்க கூடாமல் அவர் உயிரோடு எழுந்து அழியாத சரீரத்தை உடையவராய் வெளியே வந்து இன்றைக்கு நம்மையும் அவருக்குள்ளே வைத்து அவரும் நாமும் கலந்திருந்து எந்த ஜீவன்ல இருக்கும் தெரியுமா? அழியாத ஜீவன், அழியாத ஜீவன். சி, நீங்க எந்த ஒரு ப்ராடக்டை வாங்குனீங்கனாலும் அந்த ப்ராடக்ட்ல மேனுஃபேக்சரிங் டேட்னு ஒன்று போட்டிருக்கு, எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று போட்டிருக்கு. நம்ம வீட்டில் பால் வாங்கினோம்னா கொஞ்ச நேரத்தில் கெடுது. ஆனால் சில பால் பாக்கெட் வாங்கினீங்கன்னா அது நாள் கணக்கில் கெடாமல் இருக்குது. காரணம் என்னன்னா அதுக்குள்ள எதையோ ஒன்று என்ன பண்ணுறாங்க, ஆட் பண்ணுறாங்க. கெடாமல் இருப்பதற்காக உள்ள உள்ள என்ன பண்ணுறாங்க, மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ அதுவும் பாலும் கலந்துருச்சுன்னா அது எப்படி கெடாதோ அது மாதிரி பாலும் என்ன ஆகாது, கெடாது. நீ அதை கலக்கலாம பாலை தனியாக வச்சேன்னா பால் என்ன ஆயிரும், கெட்டு போயிடும். இந்த ப்ரிசர்வேட்டிவ் என்ன பண்ணுன்னா கெட்டு போக வேண்டியதை கெடாம பாதுகாத்துக்கும். ப்ரிசர்வேட்டிவ் ப்ரிசர்வேட்டிவ் இன்னொரு உதாரணம் சொல்றேன். மலேரியா வந்துச்சுன்னா நீங்க போய் இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து மலேரியா கியூர் பண்ணலாம். ஆனால் டைஃபாய்டு, மலேரியா இந்த மாதிரிலாம் நிறைய நோய்கள் இருந்துச்சு. அந்த நோய்க்கு போய் மருந்து சாப்பிட்டு சுகமான காலம் போய் இப்போ மலேரியா வேக்சினேஷன் வந்துருச்சு. வேக்சினேஷன் என்ன பண்ணும்னா முன்னாடியே உங்க பாடியில் என்ன பண்ணிடுவாங்க, இன்ஜெக்ட் பண்ணிடுவாங்க. மலேரியாவே உங்களுக்கு வராது, டைஃபாய்டே உங்களுக்கு வராது. இந்த மருந்து உள்ள போய் கலந்து என்ன பண்ணும்னா வராம பார்த்துக்கும், உள்ள வராம பார்த்துக்கும். என் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் என்ன அழிச்சிட்டு இருந்துச்சு. ஒருவர் அழியாமையில் எந்திரிச்சிட்டார்ல, இப்ப நானும் அவரும் கலந்த உடனே என்னையும் எதுவும் அழிக்க முடியாது. இயேசு அழிக்க முடியாதுன்னா என்னை அழிக்க முடியாது. காரணம், நானும் அவரும் கலந்திருக்கிறோம், நானும் அவரும் ஒன்றாயிருக்கிறோம். நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள். நீங்க எனக்குள்ள நான் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நான் அழி என்னை எதுவும் அழிக்க முடியாது. என்னோட கலந்து இருக்கிறதுனால உன்னை எதுவும் அழிக்க முடியாது. நம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி. இவ்வளவாய் ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ண பால் இப்படி கெடாம இருக்கும்னா, அழியாமையில மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் என்னோட கலந்து இருக்கிறதுனால என்னை எதுவும் அழிக்க முடியாது. I am free from decay. நான் அழிவிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறேன், அழிவிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அழிவிலிருந்து நான் விடுதலை ஆயிருக்கிறேன். எங்கெல்லாம் நீங்க அழிவை பார்க்குறீங்கன்னா, you have all the authority to stop that decay.
நான் சொல்லட்டுங்களா? உங்க வாழ்க்கையில எங்கெல்லாம் ஒன்று டிகே ஆகுது பிரதர், குறைஞ்சிட்டு போகுது பிரதர், பலன் குறையுது, வருமானம் குறையுது, சமாதானம் குறையுது, என்னைக்கு சென்ஸ் பண்றீங்களோ அன்னைக்கு நின்று ஜீவனை பேசு, நின்று அழியாமையை பேசுங்க, நின்று சுவிசேஷத்தை பேசுங்க. நீங்கள் பேசினால் அது வெளியரங்கமாகும். நீங்கள் பேசினால் அது வெளியரங்கமாகியே ஆக வேண்டும். லாசருனுடைய சரீரம் நாரும், நாரும்ன்றது மார்த்தாளுடைய வார்த்தை. நான் பேசினா வருவான்றது இயேசுனுடைய நம்பிக்கை. அது நார வேண்டியதுதான். நாரி போனது கூட நான் பேசினால் திரும்பி வரும். நாரி போனது கூட எழுந்து வர வைக்கிற வல்லமையை கர்த்தர் தன்னுடைய வார்த்தையில வச்சிருக்கிறார்னா, இன்னைக்கு உங்க வார்த்தையிலும் அதிகாரம் இருக்கிறது. உங்கள் நாவின் அதிகாரத்தை பயன்படுத்தி அழிவை நிறுத்துங்கள், அழிவை நிறுத்துங்கள். You have all the authority. உங்க லைஃப்ல எதுவெல்லாம் டிகே ஆகுது, டிகிரேட் ஆகுது, குறையுது பிரதர், பலன் குறையுது, சமாதானம் குறையுது, பொருளாதாரம் குறையுது, சந்தோஷம் குறையுது, எதெல்லாம் குறையுதுன்னு நினைக்கிறீங்களோ நீங்க உங்க அதிகாரத்தை எடுக்கணும். எடுத்து நீங்க சொல்லணும், இயேசுவோடு இணைந்திருக்கிறதுனாலே நாங்கள் கெட்டு போவதில்லை, எதுவும் எங்களை அழிக்க முடியாது, நாங்கள் அதை எதிர்க்கிறோம், அதை நிறுத்துகிறோம். மறுபடியும் ஜீவன் உண்டாவதாக, மறுபடியும் பெருக்கம் உண்டாவதாக, வளர்ச்சி உண்டாவதாக, ஆசீர்வாதம் உண்டாவதாக, நன்மை உண்டாவதாக. Use the power of your tongue. மரணமும் ஜீவனும் எங்க இருக்கு? நாவின் அதிகாரத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் பேச பேச அழிவு நிறுத்தப்பட வேண்டும்.